ஸோ ஃபர்ஸ்ட் டைம் நம்ம Megamachines சேனலில் மொதல் வீடியோ மொதல் வீடியோவே பிரம்மாண்டமான ஒரு வீடியோ. நம்ம நைன்டிஸ் கிட்ஸ் எல்லாரும் வந்து இந்த ஏரோப்ளேன் இருக்க போது ஏரோப்ளேன் இருக்க போதுன்னு சொல்லிட்டு இருந்தோம்ல, அதை பிரேக் த்ரூ பண்ணுற மாதிரி என் கையில் இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா அந்த எழுபத்தி நாலு மீட்ரு இருக்கிற விண்டு மில்லோட ரெக்கை. ஸோ இதை எதை வச்சு டிரான்ஸ்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னா பாரத் பென்ஸோட டபுள் ஃபைவ் த்ரீ டூ அப்படின்ற மாடலை வச்சு இங்கே நிற்கிற நிறையா ட்ரக்கு மேக்ஸ் டு மேக்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா பாரத் பென்ஸாக தான் இருக்குது. ஸோ கேட்டப்போ நிறையா விஷயம் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த வண்டி எப்படி இருக்குது, இந்த ட்ரைலரில் என்ன மாதிரி விஷயம்லாம் ஆட் பண்ணி இதை வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ எல்லாருக்கும் வணக்கம், நான் உங்கள் செல்வா, Megamachines சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த ஃப்ரண்ட்டில் இருக்க ட்ரக்கை மட்டும் பற்றி சொல்லிடுறேன். இது வந்து பாரத் பென்ஸோட டபுள் ஃபைவ் த்ரீ டூ, ஏற்கனவே நான் சொன்னது தான். ஸோ இந்த வண்டி பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா ஸ்லீப்பர் கேபின் தான் இந்த மாதிரி அப்ளிகேஷன்ஸ்க்கு யூஸ் பண்ணுறாங்க. ஏன்னா இப்போ இந்த வண்டி கிட்டத்தட்ட நாலு நாள் இங்கே தான் ஹால்ட்டுன்றால கம்ப்ளீட்டாக வந்து ஸ்லீப்பர் கேபின் மட்டும் தான் யூஸ் பண்ணுறாங்க. இந்த வண்டியோட டைமென்ஷன் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா முன்னாடி இருக்க அந்த ட்ரக்கு மட்டும் ஆறு புள்ளி ஒம்பது மீட்டர் வந்து நீளமாக இருக்குது, ரெண்டு புள்ளி ஒம்பது மீட்டர் வந்து இதோட ஹைட்டும், ரெண்டு புள்ளி நாலு மீட்டர் வந்து இதோட வித்தும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் ஏதாச்சும் ஸ்பெஷலாக இருக்கான்னு கேட்டிங்க அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு ஹாலேஜுக்கோ இல்லாட்டினா லாங் ட்ராவலுக்கு லாஜிஸ்டிக்ஸ்க்காண்டி கேரி பண்ணுறதுக்காண்டி வச்சுருப்பீங்கல்ல, அதை யூஸ் பண்ணுறது தான் சேம் அந்த வண்டி தான் இதில் யூஸ் பண்ணுறாங்க. இதில் ட்ரைலரில் தான் ஸ்பெஷலான விஷயமே இருக்குது. ஏன்னா அதுதான் இவ்வளோ பெரிய இந்த எழுபத்தி நாலு மீட்டர் பிளேடை வந்து இழுத்துட்டு போகிறது வந்து யூஸ் ஆகுது. வண்டியோட ப்ரெசன்ஸை பற்றி சொல்லிவிட்டு அதை இன்ஜினை பற்றி மட்டும் சொல்லிடுறேன். வண்டியோட ஃப்ரண்ட் ப்ரெசன்ஸ் பார்த்தோம் அப்படின்னா அந்த பாரத் பென்ஸோட டிப்பிக்கலாக இருக்க தான் ரெண்டு வைப்பர் வாஷஸ் கொடுத்துட்டாங்க. லைட்ஸ் வந்து இவங்க எக்ஸ்ட்ரா லைட்ஸ் வந்து போட்டிருக்காங்க. ஸோ நம்மளுக்கு நார்மல் லைட்ஸ் வந்து வந்துடுது. மேலே வந்து அந்த ஏரோடைனமிக் ஸ்ட்ரக்சர் வந்து கொடுத்துருக்காங்க. கிரவுண்ட் கிளியரன்ஸ் நம்மளுக்கு எப்பயும் போல் நல்ல ஃபியூல் எஃபிஷியன்ஸாக இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த ஏரோடைனமிக்ஸில் ப்ளே பண்ணியிருக்காங்க. வண்டியோட இன்ஜின் பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ஓஎம் டுவெண்ட்டி சிக்ஸ் இதோட இன்ஜின் கிட்டத்தட்ட முந்நூற்றி நாற்பத்தாறு ஹார்ஸ் பவரும் ஆயிரத்தி இரநூத்தம்பது நியூட்டன் மீட்டர் ஆஃப் டார்க் வந்து இது வந்து ப்ரொடியூஸ் பண்ணுது. ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இந்த ஓவரால் வெயிட்டே வந்துட்டு வெறும் இருபது டன்னு தானா. இந்த வண்டி கிட்டத்தட்ட இதோட கெப்பாசிட்டி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பது டன் வரைக்கும் இழுக்கிற கெப்பாசிட்டி இருக்குது இதுக்கு. அப்படின்ற பட்சத்தில் இது ரொம்பவே லைட்டு தான், இதுக்கு ஈஸியாக இழுத்துரும். ஸோ இந்த வண்டியோட பேலோட் பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா முப்பத்தி ஆறு புள்ளி அஞ்சு டன்னு. இதோட ஓவரால் வெயிட் வந்து ஐம்பத்தஞ்சு டன்னு. அப்புறம் இந்த ட்ரக்கோட வெயிட் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பதினெட்டு புள்ளி அஞ்சு டன்னு. ஸோ நான் ஒரு இருபது டன் சொன்னேன்ல இந்த ரெக்கை, ஸோ அது இழுக்கிறதுக்கு ரொம்பவே லைட் வெயிட்டாகவே இருக்கும். இன்னொன்று சொல்ல போனோன்னா நீங்கள் ஹில்ஸில் போகிறதுக்கு இது எல்லாத்துக்குமே இது ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும் என்னையை பொறுத்த வரைக்கும். வாங்க அந்த ட்ரைலர் வந்து கனெக்ஷன் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு இன்டீரியர் பற்றி சொல்கிறேன். ஸோ இந்த ட்ரைலர் பார்த்தீங்க அப்படின்னா இது கம்ப்ளீட்டாக வந்துட்டு இவங்க வந்து ஒரு இடத்துல கொடுத்து கஸ்டமைஸ் பண்ணி வாங்குறாங்க.
இதில் எல்லாமே நம்ம லாஸ்ட் வீடியோ ட்ரக் அண்ட் ட்ரைலரில் பார்த்தோம்ல, அந்த மாதிரி எலக்ட்ரிக்கலுக்கு அதுக்கப்புறம் அந்த பிரேக்ஸுக்கான லைன்ஸ் வந்து இதில் போயிடுது. அண்ட் இந்த ட்ரைலரில் உள்ள கஸ்டமைசேஷன் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ட்ரைலரு மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா எழுபது மீட்ரு. நம்ம பார்க்குறோம்ல நடுவில் ஒரு கம்பி மாதிரி போதா, இந்த கம்பி வந்து எக்ஸ்டெண்டர்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட நாற்பது மீட்டருக்கு எக்ஸ்டெண்ட் ஆகுது. மொத்தமாக ஹோலாக பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி இருபது மீட்ரு வந்துட்டு இந்த ட்ரைலர் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம் நமக்கு. இப்போ எக்ஸாம்பிளுக்கு இது எழுபத்தி நாலு மீட்டர் இருக்கா, எழுபத்தி நாலு மீட்டர் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து அந்த ட்ரைலரை வந்து அவங்க எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க. இது அதிகபட்சம் பார்த்தோம் அப்படின்னா தொண்ணூறு மீட்ரு வரைக்கும் இந்த ரெக்கை வந்து இதாகுமா. ஸோ அப்போ தான் இவங்க வந்து ஒரு எண்பது மீட்ரு எழுபது மீட்டருன்றதை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுவேன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இந்த ட்ரக்கு மட்டும் பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட நம்மளுக்கு பத்து வீல் இருக்கும். அதே மாதிரி இந்த ட்ரைலர் மட்டும் பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட பதினாறு வீல் இருக்குது. ஃப்ரண்ட்டில் எப்படி ஒரு டிரைவர் வந்து கண்ட்ரோல் பண்ணுறாரோ அதே மாதிரி ரியரில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஆப்ரேட்டர் வந்து கண்ட்ரோல் பண்ணிகிட்டே இருக்காது. ரெண்டு பேருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா வாக்கி டாக்கி வச்சு அவங்க வந்து கண்டினியூஸாக மானிட்டர் பண்ணி தான் பண்ணுறாங்க. நான் சொன்னேன்ல அந்த எக்ஸ்டெண்டர்னு ஒன்றுட்டு, இதுதான் அந்த எக்ஸ்டெண்டர். இப்போ இது பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்துட்டு நம்ம இன்னும் வந்து ஷார்ட் பண்ணிக்கலாம். அதாவது அந்த பின்னாடி இருக்க வீல் வந்து இன்னும் ஷார்ட் ஆச்சு அப்படின்னா இது இன்னுமே முன்னாடி வரும். அதான் சொன்னேன்ல எழுபது மீட்ரு வந்துட்டு சொல்லியிருந்தேன்ல, அதிகபட்சம் நூற்றி இருபது மீட்ரு வரைக்கும் சொல்லிட்டு அதை தான் இப்போ இந்த இதில் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் எல்லா இடத்துலையும் பார்த்தோம்னா இந்த மாதிரி லைட்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த ட்ரக்கு பார்த்தீங்க அப்படின்னா நான் முதலே சொல்லியிருந்தேன் ரொம்ப நாள் இங்கே நிற்கிதுன்னு சொல்லிட்டு, பெர்மிஷன் கிடச்சா மட்டும்தான் இந்த ட்ரக்கால் வந்து அடுத்து போக முடியுமா. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் நாலு நாளாக இருந்தாலும் சரி பத்து நாளாக இருந்தாலும் சரி இந்த இடத்துல தான் ஹால்ட்டாக இருக்குன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ இந்த எக்ஸ்டெண்டர் இருக்குல்ல, இந்த எக்ஸ்டெண்டரில் வந்து சின்ன சின்ன பாக்ஸ் மாதிரி வச்சு அவங்களுக்கு தேவையான பொருட்கள் வைக்கிறதுக்கு சமைக்கிறதுக்கு இந்த மாதிரி இடமும் இங்கேயே கொடுத்துருக்காங்க. இது போக கீழே வந்து ஒரு பூம்னு சொல்லிட்டு ஒரு மேட்ரு இருக்குது. அது எதுக்கு மேக்ஸிமம் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா இந்த இவ்வளோ லென்த் இருக்குல்ல, அது கூட்டுறதுக்கும் குறைக்கிறதுக்கும் அதை வந்துட்டு யூஸ் பண்ணுறாங்க. ஃப்ரண்ட்டில் சொன்னேன்ல அந்த எக்ஸ்டெண்டர் எக்ஸ்டெண்ட் சொல்லிட்டு அதை எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுற இதுதான் இது. இப்போ வந்து இதில் ஏர் ஹோஸ் வந்து கனெக்ட் பண்ணாங்க அப்படின்னா நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோக்கு வந்து இதை எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதுலேயே கீழே மென்ஷன் பண்ணியிருக்காங்க இது வந்து ஒரு எழுபது மீட்ரு வந்து இருக்குன்னு சொல்லிட்டு, வேணும் அப்படின்னா ஒரு நாற்பது மீட்ரு வந்து இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கான கெப்பாசிட்டி இதில் இருக்குது. அந்த பூம் சொன்னேன்ல அதுதான் கீழே இருக்கிறது. அண்ட் இந்த டயர்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா நான் முதலே சொன்ன மாதிரி பின்னாடி வந்து நம்மளுக்கு கிட்டத்தட்ட பதினாறு டயர்ஸ் இருக்குது. இதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான அந்த ரிமோட் கண்ட்ரோல் இருக்குல்ல, அது வந்து இதுதான் ஆக்சுவலாக ரிமோட் கண்ட்ரோலு. ஸோ இங்கேருந்து ஆப்ரேட்டர் வந்து அதை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்குவாங்க உங்களுக்கு ஏற்ற மாதிரி. இந்த இந்த ஆக்சல் இருக்குல்ல, அது யோக்கோட ஆக்சல்ஸு ஏபிஎஸோட வருது. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நைன்ட்டி டிகிரி ஃப்ளாட்டாகவே டேர்ன் பண்ணுமா. அப்போனா ஒரு டைட் டர்ன்ஸ் எடுக்கும்போது நம்ம ஃபுல்லாக டர்ன் பண்ணிடலாமா. நீங்கள் டயர் திரும்பி தானே பார்த்துருப்பீங்க, ஆனால் இதில் வந்து மேக்ஸிமம் அந்த ஆக்சிலே வந்துட்டு திரும்பும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இவ்வளோ நீள வண்டிக்கு வந்துட்டு அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் என்னையை பொறுத்த வரைக்கும். அண்ட் ஏபிஎஸ் இருக்கனால அது ஒரு பெரிய சேஃப்டி தான். அண்ட் இது போக சேஃப்டி அப்படின்னா அந்த எக்ஸ்டெண்ட் ஆயிருக்குல்ல இந்த மாதிரி விண்மில்லோட அந்த ரெக்கை, ஸோ அதுக்கு வந்துட்டு ஒரு ரெட் கலரில் லைட்ஸ் ஃபுல்லாக போட்டிருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி இந்த கொடிலாம் போட்டு நார்ம்ஸ் என்ன நார்ம்ஸ் வந்து நம்ம ரோட் லீகலாக இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் வந்துட்டு இவங்க வந்து டிரைவ் பண்ணுறாங்க.
அண்ட் இந்த வண்டி பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா ஹைவேஸில் வந்து ரொம்ப ஸ்பீடெல்லாம் போகிறதில்ல. ஒரு எஸ்கார்ட் வண்டி இருக்கும், அது கூட தான் இதை ஃபாலோ பண்ணிட்டு போகும். அந்த எஸ்கார்ட் வண்டி வந்து இதை கைட் பண்ணி கூட்டு போகும். இப்போ இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஒரு நாலஞ்சு வண்டி வந்துட்டு சேர்ந்து குரூப் குரூப்பாக தான் போகிறாங்க. மேக்ஸிமம் கிளியரன்ஸ் கிடச்சா மட்டும்தான் வந்துட்டு ஒரு ஏரியாவே கிராஸ் பண்ண முடியுமா. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு பேலை வந்து அவங்க வந்து ஹால் பண்ணிடுறாங்க. So maximum max to max நம்ம போய் இந்த வண்டியை ஹார்ம் பண்ணாத வரைக்கும் இந்த வண்டி வந்து ஆக்சிடென்ட் எதுவும் நடக்காது. அந்த அளவுக்கு சேஃப்டியாக தான் இந்த வண்டி வந்து இருக்குது. ஸோ இன்டீரியர் வந்து நான் கொஞ்சம் வந்துட்டு எக்ஸைட் ஆனேன் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு வந்து பெரிய டிஃப்ரென்ஸ்லாம் எதுவுமே தெரியல. ஸ்லீப்பர் கேபின்றது தெரியுது, ரெண்டு பேர் கோ டிரைவர் இருந்துக்கலாம். ஸோ டிரைவருக்கான சீட்டு கம்ஃபர்டபுளாக இருக்குது. அந்த நம்ம டிரைவர் சீட்டுக்கான அந்த அட்ஜஸ்டபுள்லாம் பார்த்தோம்ல, அது எல்லாமே இதுலேயே இருக்குது. அண்ட் இன்னொரு விஷயம் பார்த்தோம் அப்படின்னா இங்கே புதுசாக இருந்துச்சுன்னா இந்த மூணு வாக்கி டாக்கிஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. இந்த மூணு வாக்கி டாக்கிஸ் வந்து இவங்களும் யூஸ் பண்ணிக்கலாமா, அட் the same time டிரைவருக்கும் ஒன்று இருக்கிற மாதிரி இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ அது போக வந்து ரியரில் வந்து கேமரா வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. மற்றபடி எந்த ஒரு சேஞ்சஸுமே இதில் பண்ணல. அண்ட் ஃப்ரண்ட்டில் பார்த்தோம்ல எக்ஸ்ட்ரா லைட்ஸ் மாட்டியிருந்தாங்களே, அதுக்கான சுவிச்சஸும் இருக்குது. இது போக ஸ்பீட் மெயின்டைன் பண்ணணும்னா நமக்கு க்ரூஸ் கண்ட்ரோல் இருக்குது. ஸோ ஏசிஸ் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இது போக இந்த வண்டி வந்து பிடிஓ ஆப்ஷனோட வருது. பிடிஓ ஆப்ஷனுக்கான சுவிச்சஸும் இதுலேயே அவைலபிளாக இருக்குது. மற்றபடி எனக்கு தெரிஞ்சு பெருசாக எதுவுமே சேஞ்சஸ் இருக்க மாதிரி தெரில, எல்லாமே நார்மலாக தான் இருக்குது. ஸோ இவங்களுக்கு இந்த ஹால்ட் ஆகிறதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ட்ரக்காக தான் வந்து பாரத் பென்ஸை எடுத்து பண்ணியிருக்காங்க. நான் கேட்டது என்னென்னா, அசோக் லேலாண்ட் இருக்குது, டாட்டா இருக்குது, இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் யூஸ் பண்ண மாட்டீங்களா அப்படின்ற கேட்டதுக்கு பாரத் பென்ஸ் வந்து எங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். So Ashok Leyland Tata okay, pullers maximum Ashok Leyland Tata use பண்ணுவாங்களா, அசோக் லேலாண்ட் மேக்ஸிமம் யூஸ் பண்ணுவாங்களாம், அது போல் வால்வோ யூஸ் பண்ணுவாங்களாம். இவங்க வந்துட்டு லாங்காக இருக்கனால கம்ஃபர்டபுள்காண்டி பாரத் பென்ஸ் யூஸ் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. எனக்கு தெரிஞ்சு இது ஓகேவான ஒரு விஷயம்தான். இந்த வண்டியோட ப்ரைஸ் என்ன வருது அப்படின்றத நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஒரு விஷயம் வந்து மறந்தே போயிட்டேன், அந்த இன்ஜினோட பவர்லாம் சொல்லியிருந்தேன், இன்ஜின் பற்றி பேசவே இல்லைல்ல. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓஎம் நைன் டூ சிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்ஜின் கொடுத்துருக்காங்க. ஆறு சிலிண்டர் வண்டி, ஏழு புள்ளி ரெண்டு லிட்ரு இதோட கெப்பாசிட்டி. அண்டு இது பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு மேக்ஸிமம் எவ்வளோ பவர் ப்ரொடியூஸ் ஆனாலும் இந்த இன்ஜின் வந்து டிசைன் பண்ணது என்னதுன்னா லாங் ட்ராவல் போகிறதுக்கும் அதிகமான மைலேஜ் நம்மளுக்கு கிடைக்கணும் தான் டிசைன் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜி ஒன் தேர்ட்டி ஒன்னு சொல்லிட்டு அதோட நைன் ஸ்பீட் கியர் பாக்ஸ் வந்து இருக்குது. ஒன்று வந்து ரிவர்ஸு. ஸோ இது வந்து சிங்க்ரமைஸ்டு கியர் பாக்ஸ் தான். அதனால வந்துட்டு நம்ம லாஸ்ட் வீடியோவில் வந்து உங்களுக்கு கான்ஸ்டன்ட் மெஷின் சொல்லிட்டு நான் மாற்றி சொல்லிட்டேன். ஸோ இது எல்லாமே யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா சிங்க்ரோமைஸ்டு கியர் பாக்ஸ் தான் இதில் யூஸ் பண்ணுவாங்க. புது வண்டி அப்படின்னா கொஞ்சம் கட்டுக்கட்டுன்னு இருக்கும், ஏன்னா ப்ரீவியஸாக நம்ம பார்த்துட்டு வந்தோம்ல. இதை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ தூரம் நமக்கு இருக்காது, ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும் நமக்கு. அண்ட் இதோட ரியர் ஆக்சல் ரேஷியோன்னு பார்த்தோம் அப்படின்னா ஃபோர் பாயிண்ட் செவன். இது இருக்கனால என்னன்னா இப்போ லோ ஸ்பீடில் க்ரால் பண்ணுறோன்னா நல்ல உங்களுக்கு நல்ல டார்க் இருக்கும், குவிக்கரான ஆக்சிலரேஷன் இருக்கும். அதுதான் ஒரு பெஸ்ட்டு இதில். அண்ட் இதில் பார்த்தோம் அப்படின்னா two ninety five ninety R twenty inch of wheels வந்து நம்மளுக்கு யூஸ் பண்ணுறாங்க. இதோட ஃபியூல் டேங்க் பொறுத்த வரைக்கும் நானூற்றி ஐம்பத்தஞ்சு லிட்ரு. அண்ட் இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியமானது. முப்பத்தி எட்டு புள்ளி எட்டில் இருந்து நாற்பத்தி ஏழு புள்ளி எட்டு வரைக்கும் இதோட ப்ரைஸ் ரேஞ்ச். எல்லாமே லேக்ஸ் தான். இதில் இன்னொரு வேரியன்ட் வேறு இருக்குது. இந்த டபுள் ஃபைவ் த்ரீ டூ மாதிரியே டபுள் ஃபைவ் டூ எயிட்டுன்னு சொல்லிட்டு ஒரு வேரியன்ட் இருக்குது. ஸோ அது இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு ப்ரைஸ் கம்மியாகும். ப்ரைஸ் கம்மியானால் ஓரளவுக்கு பவரும் இதை விட அது வந்து கம்மியாக இருக்கும். At the same time fuel tank, rear axle ratio, அந்த கியர்ஸு, இன்ஜின், இது எல்லாமே அதுவும் சேம் தான். சப்போஸ் உங்களுக்கு வந்து இந்த வண்டி இல்லாட்டினாலும் அதுவும் ஒரு ஆப்ஷனாக எடுத்துக்கலாம். ஆனால் இந்த மாதிரி மேஜர் ட்ரக்கு எடுக்கிறவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா லாங் ஓட்டுறதுக்கும் அதிகமான லோடு வச்சு இழுக்கிறதுக்கு தான் யூஸ் ஆகுது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். டிரைவர் வீடியோ வந்து அடுத்து வரும். மறக்காமல் நம்மளை ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு தொடர்ந்து இந்த மாதிரி மெகா மிஷின்ஸை வந்து எங்களால் காமிக்க முடியும். சரி, வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி யூஸ்ஃபுல்லான உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங். Stay tuned Megamachines.